Welcome to Mister Physics Tamil.
பத்தாம் வகுப்பு இயல் ஒன்று பார்ட் டூ. இரட்டுற மொழிதல். சந்தக்கவிமணி தமிழழகனார். நுழைமுன். விண்ணோடும் முகிலோடும் உடுக்கலோடும் கதிரவனோடும் கடலோடும் தமிழ் இணைத்துப் பேசப்படுகிறது. இவற்றுக்குள்ள ஆற்றலும் விரிவும் ஆழமும் பயனும் தமிழுக்கும் உண்டு எனப் போற்றப்படுகிறது. தமிழ் கடலோடு ஒத்திருத்தலை இரட்டுற மொழிவதன் மூலம் அறிகையில் அதன் பெருமை ஆழப்படுகிறது, விரிவுபடுகிறது. ஆழிக்கு இணை முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த வணிகலமும் மேவலால் நித்தம் அணைகிடந்தே சங்கத்தவர்காக்க ஆழிக்கு இணைகிடந்த தேதமிழ் ஈண்டு தனிப்பாடல் திரட்டு. பாடலின் பொருள்: தமிழ் தமிழ் இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தத. முதல் இடைக்கடை ஆகிய முச்சங்கங்களால் வளர்க்கப்பட்டது. ஐம்பெருங்காப்பியங்களை அணிகலன்களாகப் பெற்றது. சங்கப் பலகையில் அமர்ந்திருந்த சங்கப் புலவர்களால் காக்கப்பட்டது. கடல் கடல் முத்தினைத் தருகிறது. வெண்சங்கு, சலஞ்சலம், பாஞ்சசன்யம் ஆகிய மூன்று வகையான சங்குகளைத் தருகிறது. மிகுதியான வணிகக் கப்பல்கள் செல்லும்படி இருக்கிறது. தன் அலையால் சங்கினைத் தடுத்து நிறுத்திக் காக்கிறது. சொல்லும் பொருளும் துய்ப்பது, கற்பது, தருதல், மேவலால், பொருந்துதலால், பெறுதலால். பாடல் தமிழுக்கு கடலுக்கு முத்தமிழ், இயல், இசை, நாடகம் ஆகிய முத்தமிழ். முத்தினை அமிழ்ந்து எடுத்தல், முச்சங்கம், முதல், இடை கடை ஆகிய முச்சங்கம். மூன்று வகையான சங்குகள் தருதல், மெத்த வணிகலன், மெத்த கூட்டல், அணிகலன். ஐந்து பெரும் காப்பியங்கள், மிகுதியான வணிகக் கப்பல்கள், சங்கத்தவர் காக்க, சங்கப் பலகையிலிருந்து சங்கப் புலவர்கள் பாதுகாத்தமை, நீரலையைத் தடுத்து நிறுத்தி சங்கினைக் காத்தல். தெரிந்து தெளிவோம். இரட்டுற மொழிதல். ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள்பட வருவது இரட்டுற மொழிதல் அணி எனப்படும். இதனை சிலேடை அணியென்றும் அழைப்பர். செய்யுளிலும் உரைநடையிலும் மேடை பேச்சிலும் சிலேடைகள் பயன்படுத்தப்படுகின்றன. நூல்வெளி. புலவர் பலரின் பாடல்களின் தொகுப்பான தனிப்பாடல் திரட்டு ஐந்தாம் பகுதி கழகப் பதிப்பு என்னும் நூலிலிருந்து இந்த பாடல் எடுத்தாளப்பட்டுள்ளது. இப்பாடலை படைத்தவர் தமிழழகனார். சந்தக்கவிமணி என குறிப்பிடப்படும் தமிழழகனாரின் இயற்பெயர் சண்முக சுந்தரம். இலக்கணப் புலமையும் இளம் வயதில் செய்யுள் இயற்றும் ஆற்றலும் பெற்ற இவர் பன்னிரண்டு சிற்றிலக்கிய நூல்களை படைத்துள்ளார். உரைநடையின் அணிநலன்கள். எழில் முதல்வன் நுழையும் முன். சங்க இலக்கியம் நம் பாட்டனார் தோப்பு, இடைக்கால இலக்கியம் நம் தந்தையார் தோட்டம், இக்கால இலக்கியம் நம் பூங்கா. தோப்பு ஈந்த பயன்களையும் தோட்டம் தந்த நயங்களையும் பூங்காவின் அழகினையும் ஒன்று சேர்த்து உரைநடையின் அணிநலன்களாகக் காண்போமா? கற்பனை உரையாடல். பங்கு பெறுவோர் இணையத் தமிழன், சங்கப்புலவர்.
சங்கப்புலவர் ஒருவர் இயற்கை சூழ் இடமொன்றில் எழுத்தாணி கொண்டு ஓலைச் சுவடியில் எழுதிக் கொண்டிருக்கிறார். அப்போது அவர் முன் சிறிய கால இயந்திரம் ஒன்று தோன்றுகிறது. கால இயந்திரம். அதிலிருந்து இன்றைய மனிதர் ஒருவர் இறங்கி புலவரை நோக்கி நடந்து வருகிறார். அச்சமும் அதைவிட வியப்பும் மேலோங்க பார்த்துக் கொண்டிருந்த புலவரின் கையைப் பற்றி குலுக்குகிறார். இணையத்தமிழன்: வணக்கம் ஐயா, நான் இணையத்தமிழன் வந்திருக்கிறேன். சங்கப்புலவர்: இணையத்தமிழனா? வியப்பு. உங்கள் வருகையை என் தோழர் குன்றூர் கிழாரிடம் கூற வேண்டும். அவர் உங்களையும் உங்கள் ஊர்தியையும் குறித்து ஓர் ஆசிரியப்பா இயற்றிவிடுவார். இணையத்தமிழன்: இருக்கட்டும் ஐயா, அவரை இன்னொரு வாய்ப்பில் பார்த்துக் கொள்ளலாம். என்னால் உங்களுடன் இங்கு ஒரு மணி நேரம் மட்டுமே இருக்க முடியும். அதற்குள் உங்களோடு இலக்கியம் பற்றி சிறிது நேரம் பேச விரும்புகிறேன். சங்கப்புலவர்: கபிலரின் குறிஞ்சிப்பாட்டு பற்றியா? எம் போன்ற புலவரின் தனிச் செய்யுள்கள் பற்றியா? யாது குறித்து? இணையத்தமிழன்: புலவரே, உங்கள் காலத்துப் பாடல்களையெல்லாம் பிற்காலத்தில் சங்கப் பாடல்கள் என்று தொகுத்து வைத்திருக்கிறார்கள். அவையெல்லாம் பாட்டும் தொகையுமாக நூல் விற்பனை நிலையங்களிலும் இணையத்திலும் கிடைக்கின்றன. சங்கப்புலவர்: இணையமா? இணையத்தமிழன்: புலவரே, எங்கள் காலத்து அறிவியல் கண்டுபிடிப்புகளைக் காண உங்களை என்னுடன் பின்னர் ஒருமுறை அழைத்துப் போகிறேன். இப்போது இலக்கியம் குறித்துப் பேசலாம். சங்கப்புலவர்: நீரும் பாக்கள் இயற்றுவீரோ? அகமா புறமா? அகத்துள் உவமை, மெய்ப்பாடு ஆகியன வைத்திருக்கிறீரா? நும் பாக்கள் ஆசிரியமா? இணையத்தமிழன்: ஆசிரியப்பாவா? அதையும் எழுத எங்களில் கொஞ்சம் பேர் இருக்கிறார்கள். எங்கள் காலத்தில் புது புது இலக்கிய வடிவங்கள் தோன்றியிருக்கின்றன. சங்கப் பாடல்களுக்குப் பின் தமிழ் இலக்கியம் அற இலக்கியங்களாகி, காப்பியங்களாகி, சிற்றிலக்கியங்களாகி, சந்தக் கவிதைகளாகி, புது கவிதைகளாகி இப்போது நவீன கவிதைகளில் வந்து நிற்கிறது. உரைநடையின் வளர்ச்சியோ அளவற்றது. சிறுகதை, கட்டுரை, புதினம் இவையெல்லாம் எங்கள் கால இலக்கிய வடிவங்கள். தொல்காப்பியர் கூறுகிறாரே. சங்கப்புலவர்: உரைநடையா? இணையத்தமிழன்: அதேதான். நீங்களும் நானும் பேசுகிறோமே, அதுதான் உரைநடை. பேசினால் உரையாடல், எழுதினால் உரைநடை. பெரும்பாலும் உரைநடை வடிவில்தான் நாங்கள் இலக்கியம் படைக்கிறோம். சங்கப்புலவர்: எம்முடைய பாக்களின் உத்திகளை நீவிர் பயன்படுத்துவீரோ? இணையத்தமிழன்: என்ன அப்படிக் கேட்டுவிட்டீர்கள்? நீங்கள் தந்த உத்திகளில் சிலவற்றை நீங்கள் தந்த பெயரிலும் சிலவற்றை நாங்கள் வைத்த பெயரிலும் பயன்படுத்துகிறோம். சங்கப்புலவர்: மகிழ்ச்சி. உணர்ச்சிகளைக் காட்ட உவமை கொண்ட மொழிநடையே ஏற்ற கருவி. இவற்றை நீவிர் எப்படி பயன்படுத்துவீர்? இணையத்தமிழன்: திருப்பரங்குன்றத்தின் அழகை பார்ப்பதற்கென்றே இயற்கை பதித்து வைத்த இரண்டு பெரிய நிலைக்கண்ணாடிகளைப் போல் வடபுறமும் தென்புறமும் நீர் நிறைந்த கண்மாய்கள் என்று குறிஞ்சி மலர் என்னும் நூலில் நா. பார்த்தசாரதி உவமையை பயன்படுத்தியுள்ளார்.
சங்கப்புலவர், அருமையான உவமையை கூறினீர். அடுத்து இணையத்தமிழன், இன்னும் உண்டே. உங்களுக்கு ஆயிரம் ஆண்டுகளுக்குப் பின்பு வந்த தண்டி என்பவர் உருவகத்தைப் பற்றி உவமையும் பொருளும் வேற்றுமை ஒழிவித்து ஒன்றென மாட்டின் அஃது உருவகமாகவும் என்று எழுதியிருக்கிறார். எங்கள் இலக்கியங்களில் உவமையை விட உருவகமே உணர்வுகளை தூண்டி எழுப்புவதில் வெற்றி பெறுகின்றது. தெரியுமா? முதல் தமிழ்க் கணினி. தமிழ் மறையான திருக்குறளைத் தந்த திருவள்ளுவர் பேரில் முதல் தமிழ்க் கணினி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றில் டிசிஎம் டேட்டா புராடக்ட்ஸ் என்னும் தனியார் நிறுவனம் உருவாக்கி விற்பனைக்குக் கொண்டு வந்தது. இக்கணினியில் முதல் முறையாக தமிழ் மொழியிலேயே விவரங்களை டேட்டா உள்ளீடாகச் செலுத்தி நமக்கு தேவையான தகவல்களை வெளியீடாக கணினியிலிருந்து பெற முடிந்தது. இந்த கணினி தமிழ், ஆங்கிலம் ஆகிய இரண்டு மொழிகளையும் கையாளக்கூடியதாக அமைந்தது. சென்னை தேனாம்பேட்டையில் இருந்த புள்ளி விவரத்துறை அலுவலகத்திற்கும் தலைமைச் செயலகத்துக்கும் கோப்புகளையும் செய்திகளையும் பரிமாறிக்கொண்ட முதல் நேர்வழிக் கணினியும் திருவள்ளுவரே. முகநிலவில் வியர்வை முத்துக்கள் துளிர்த்தன என்று உருவகமாக எழுதுகிறார்கள். களம்புகத் துடித்து நின்ற உனக்கு வெற்றிச்சாறு கிடைத்துவிட்டது. உண்டு மகிழ்ந்தாய். உன் புன்னகைதான் அதற்குச் சான்று. இது எங்கள் காலத்தில் வாழ்ந்த அறிஞர் அண்ணா அவர்களின் உரைநடை. சங்கப்புலவர், அட, என்னே அவரது கற்பனை! மேலும் கேட்கப் பெருவிழைவு கொள்கிறேன். இணையத்தமிழன், விதவிதமான உவமைகளை நீங்கள் பயன்படுத்தியிருக்கிறீர்கள். அவற்றுக்கெல்லாம் பிற்காலத்தில் தோன்றிய இலக்கண நூல்களில் பெயர் வைத்திருக்கிறார்கள். உவம உருபு மறைந்து வந்தால் அதற்கு எடுத்துக்காட்டு உவமை அணி என்று பெயர். புறந்தூய்மை நீரான் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். இந்த திருக்குறளில் உவம உருபு இல்லை. இதை நாங்கள் உரைநடையிலும் பயன்படுத்துகிறோம். எடுத்துக்காட்டு உவமை அணியை உரைநடையில் பயன்படுத்துகையில் இணை ஒப்பு அனாலஜி என்கிறோம். ஊர் கூடிச் செக்குத் தள்ள முடியுமா என்று கேட்கிறார்கள். ஊர் கூடின பிறகுதான் செக்குத் தள்ள வேண்டும் என்று காத்திருப்பவர்களின் காரியம் கைகூடாது. புரோகிதருக்காக அமாவாசை காத்திருப்பதில்லை என்று எழுத்தாளர் வ. ராமசாமி மழையும் புயலும் என்னும் நூலில் குறிப்பிட்டுள்ளார். சங்கப்புலவர், என்னே செறிவு! இணையத்தமிழன், அஃறிணைப் பொருள்களையும் உயர்திணையாக கருதி கற்பனை செய்து எழுதுவோம். சங்கப்புலவர், இலக்கணத்தில் இது உண்டே. தொல்காப்பியர், ஞாயிறு, திங்கள், நெஞ்சம் போன்ற அஃறிணைப் பொருள்கள் சொல்லுன போலவும் கேட்குன போலவும் சொல்லியாங்கு அமையும். செய்யுளியல் நூற்று தொன்னூற்று இரண்டு என்று எழுதும் திறத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். உயிரில்லாத பொருள்களை உயிர் உள்ளன போலவும், உணர்வு இல்லாத பொருள்களை உணர்வுடையன போலவும் கற்பனை செய்வதுண்டு என்று எடுத்துக் காட்டியிருக்கிறார்.
இணையத்தமிழன், நீங்கள் குறிப்பிட்ட இரண்டையும் நாங்கள் இலக்கணை என்கிறோம். சோலையில் புகுவேன், மரங்கள் கூப்பிடும், விருந்து வைக்கும், ஆலமர நிழலில் அமர்வேன். ஆல் என் விழுதைப்பார், அந்த அரசுக்கு இவ்து உண்டா என்னும். அரசு கண்ணிற்படும். யான் விழுதின்றி வானுற ஓங்கி நிற்கிறேன். என்னை மக்கள் சுற்றிச் செல்கிறார்கள். காண் என்னும். வேம்பு என் நிழல் நலஞ்செய்யும், என் பூவின் குணங்களைச் சொல்கிறேன் வா என்னும். அத்தி, நாகை, விலா, மா, வில்வம் முதலிய மரங்கள் விலியாமலிருக்குமோ? சிந்தனையில் அவைகளின் நுட்பங்கள் விளங்கும். மலை என்னை அடிக்கடி அழைக்கும். மலை மீது இவர்வேன், ஓரிடத்தில் அமர்வேன், மேலும் கீழும் பார்ப்பேன், சுற்றுமுற்றும் பார்ப்பேன். மனம் அமைதி எய்தும். எங்கள் காலத்தமிழ் தென்றல் திரு வி. கல்யாண சுந்தரனார் இப்படி எழுதியிருக்கிறார். சங்கப்புலவர், மோனையும் எதுகையும் செய்யுளில் வருமாயின் இனிய ஓசையின்பம் விளையும். இவற்றினை நீவிர் உரைநடையில் பயன்படுத்துவீரோ? இணையத்தமிழன், ஆம், இதோ. தென்றல் அசைந்து வரும் தென் தமிழ்நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம்பதியாகும். அம்மலையிலே கோங்கும் வேங்கையும் ஓங்கி வளரும், குரவமும் முல்லையும் நறுமணங் கமழும், கோலமாமயில் தோகை விரித்தாடும், தேனுண்ட வண்டுகள் தமிழ் பாட்டிசைக்கும். இத்தகைய மலையினின்று விரைந்து வழிந்திறங்கும் வெள்ளருவி வட்டச் சுனையிலே வீழ்ந்து பொங்கும் பொழுது சிதறும் நீர்த்திவலைகள் பாலாவி போர் பரந்தெழுந்து மஞ்சினோடு சேர்ந்து கொஞ்சிக் குலாவும் என்று சொல்லின் செல்வர் இராபீஷே தமிழின்பம் என்னும் நூலில் எழுதியுள்ளார். சங்கப்புலவர், அருமை. உணர்வு வெளிப்பாட்டிற்கும் சொல்லப்படும் கருத்திற்கு அழுத்தம் தரவும் நீவிர் உரைநடையில் வேறு என்ன உத்திகளை பயன்படுத்துவீர்? இணையத்தமிழன், இதற்காகச் சொல்லையோ கருத்தையோ திரும்பத் திரும்பச் சொல்வதுண்டு. சொற்களை அளவாகப் பயன்படுத்தி உரைநடையை அழகு செய்ய மு. வரதராசனார் தம் நாட்டுப்பற்று என்னும் கட்டுரைத் தொகுப்பில் வாழ்க்கை நடத்துவதற்குப் பொருள்கள் பல வேண்டும். அரிசி, காய், கனி முதலியவை வேண்டும். உடை, வீடு முதலியவை வேண்டும். காசும் காகித நோட்டும் வேண்டும். இன்னும் பல வேண்டும். இவற்றை ஆளும் அறிவும் வேண்டும் என்று எழுதியிருக்கிறார். சங்கப்புலவர், மிகச் சுவையாக உள்ளது. இன்னும் வேறென்ன உத்திகள்? இணையத்தமிழன், இருக்கின்றனவே. படிப்பவருக்கு முரண்படுவது போலிருக்கும். உண்மையில் முரண்படாத மெய்ம்மையைச் சொல்லுவது முரண்படு மெய்ம்மை, பாரடாக்ஸ். இதோ அதற்கும் ஓர் எடுத்துக்காட்டு. இந்த உலகத்தில் பயம் என்ற ஒன்றிற்குத் தவிர வேறு எதற்கு நாம் பயப்பட வேண்டும்? சங்கப்புலவர். மேலும் இணையத்தமிழன், முரண்பட்ட சொற்களைச் சேர்த்து எழுதுவார்கள். கலப்பில்லாத பொய், இதைச் சொல்முரண், ஆக்சிமோரன் என்கிறோம். சொல்லும் முறையில் அழுத்தம் கொடுப்பதற்காக எதிரும் புதிருமான முரண்படும் கருத்துக்களை அமைத்து எழுதுவோம். இதனை எதிரிணை இசைவு, அந்திதீஸ் என்கிறோம். குடிசைகள் ஒரு பக்கம், கோபுரங்கள் மறுபக்கம், பசித்த வயிறுகள் ஒரு பக்கம், புளிச்சேப்பக்காரர்கள் மறுபக்கம், மெலிந்த எலும்புக்கூடுகள் ஒரு பக்கம், பருத்த தொந்திகள் மறுபக்கம். கேடுகெட்ட இந்த சமுதாயத்திற்கு என்றைக்கு விமோசனம்? தோழர்களே, சிந்தியுங்கள் என்று தோழர் ப. ஜீவானந்தம் எழுதியிருப்பது இதற்கு நல்ல எடுத்துக்காட்டு. சங்கப்புலவர்: கேட்கும்போதிலே சிலிர்ப்பு உண்டாகிறதே. இணையத்தமிழன்: புலவரே, இதையும் கேளுங்கள். விடை தர வேண்டிய தேவையில்லாமல் கேள்வியிலேயே பதிலிருப்பதைப் போலவும் எழுதுவோம். அது உணர்ச்சி வெளிப்பாட்டுக்கு உதவக்கூடியது. அவர் பெரியார் ஈவேரா பேசாத நாள் உண்டா? குரல் கேட்காத ஊர் உண்டா? அவரிடம் சிக்கித் திணறாத பழமை உண்டா? எதைக் கண்டு அவர் திகைத்தார்? எந்த புராணம் அவரிடம் தாக்குதலை பெறாதது? எனவேதான் பெரியாருடைய பெரும் பணியை நான் ஒரு தனி மனிதனின் வரலாறு என்றல்ல, ஒரு சகாப்தம், ஒரு காலகட்டம், ஒரு திருப்பம் என்று கூறுகிறேன். இது பெரியாரைப் பற்றி அறிஞர் அண்ணா பேசியது. எப்படி இருக்கிறது ஐயா? சங்கப்புலவர்: உணர்ச்சிப் பெருவெள்ளம், இதன் உச்சநிலை கிளைமாக்ஸ் என்ன? இணையத்தமிழன்: உச்சநிலைதானே இருக்கிறதே. சொல்லையோ கருத்தையோ அடுத்தடுத்து வைக்கும் முறையிலே உள்ள சிறப்புதான் அது. இந்தியாதான் என்னுடைய மோட்சம், இந்தியாவின் நன்மைதான் என் நன்மை, இந்தியாதான் என் இளமையின் மெத்தை, என் யாவுவனத்தின் நந்தவனம், என் கிழக்காலத்தின் காசி என்று பாரதி என்னும் தமிழ்க்கவிஞர் நம் நாட்டை உயர்த்திக் கூறுகிறார். சங்கப்புலவர்: மிக்க மகிழ்ச்சி. நீர் தமிழ் உரைநடைச் செழுமை பற்றி கூறக்கூற மேலும் அவற்றை படித்து இன்புற அவாவுறுகிறேன். இணையத்தமிழன்: அதற்கென்ன புலவரே, அடுத்த முறை வரும்போது என்னுடைய மடிக்கணினியில் சேமித்து வைத்துள்ள பல்வேறு இலக்கியங்களை உங்களுக்குத் தருகிறேன். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நேரமாகிவிட்டது. போய் வருகிறேன் புலவரே. சங்கப்புலவர்: போய் வாரும். மடிக்கணினி என்று ஏதோ கூறினார். அப்படியென்றால் என்னவென்று கேட்பதற்குள் பறந்துவிட்டாரே. நூல்வெளி. எழில் முதல்வன் எழுதிய புதிய உரைநடை என்னும் நூலிலுள்ள உரைநடையின் அணிநலன்கள் என்னும் கட்டுரையின் சுருக்கம் இங்கு உரையாடல் வடிவமாக மாற்றித் தரப்பட்டுள்ளது. மா. இராமலிங்கம் என்கிற எழில் முதல்வன் மாநிலக் கல்லூரியில் பயின்று அங்கேயே பேராசிரியர் பணியைத் தொடர்ந்தவர். குடந்தை அரசு ஆடவர் கல்லூரி, பாரதிதாசன் பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் தமிழ்துறை தலைவராக பணி செய்தவர்.
மரபுக் கவிதை, புதுக்கவிதை படைப்பதிலும் வல்லவர். இனிக்கும் நினைவுகள் எங்கெங்கு காணினும் யாதுமாகி நின்றாய் முதலிய நூல்களை இயற்றிய பெருமைக்குரியவர். புதிய உரைநடை என்னும் நூலுக்காக சாகித்திய அகாதெமி விருது பெற்றவர். தொன்று தொட்டு இன்றுவரை நின்று நிலவும் ஊர்கள், தொன்மைத் தமிழ் நாகரிகத்தின் வேர்கள், இலக்கியத்தின் சீர்களில் முன்தோன்றிய மூத்தகுடி, வாழையும் கமுகும் தாழ்குலைத் தெங்கும் மாவும் பலாவும் சூழடுத்து ஓங்கிய தென்னவன் சிறுமலை திகழ்ந்து தோன்றும். சிலப்பதிகாரம் காடுகாண் காதை. ஐம்பத்து மூன்று ஐம்பத்து ஐந்து திண்டுக்கல் மாவட்டத்தின் சிறுமலை. கற்பவை கற்றபின் நீங்கள் படித்தவற்றுள் நினைவில் நீங்கா இடம்பெற்ற இலக்கியத் தொடர்கள் நயங்களை எழுதுக. இலக்கியத் தொடர் உள்ளங்கை நெல்லிக்கனி போல இடம்பெற்றுள்ள நயம் உவமை. நன்றி.